அதை அதாகவே ஏற்றுக்கொள். நீங்கள் கோடீஸ்வரனா இருங்க, பெரிய வசதியான ஆளாக இருங்க, பிரதமராக இருங்க, நாட்டோட அதிபராக இருங்க, யாராக வேணா இருங்க, அதை அதாகவே ஏற்றுக்கொள். ஏன்? ஏனென்றால் அது அதனை சென்றடைந்தே தீரும். ரொம்ப டீப்பான சீக்ரெட் இருக்குது, ரொம்ப டீப்பான அர்த்தம் இருக்குது, ரொம்ப கவனிக்கணும் நீங்கள். அதை அதாகவே ஏற்றுக்கங்க. எப்போ ஏற்றுக்க ஆரம்பிக்கிறீங்க லைஃப் சூப்பராக இருக்கு. சண்டை போட்டிங்கன்னா உங்களை ஜெயிக்க முடியாது. விதி கூட சண்டை போட்டு ஜெயிக்கிற அளவுக்கு பெரிய புத்திசாலி நீங்கள். விதி வச்சு செய்யுது உங்களை. நீங்கள் செஞ்சதுக்கு தான் உங்களை வச்சு செய்யுது. அப்போ என்ன பண்ணணும்? நான் செஞ்சதுக்கு தான் நான் அனுபவிக்கணும்னு ஏற்றுக்கிட்டீங்கன்னா அப்போ பிரச்சனை இல்லை, வலிக்காது, சீக்கிரம் வெளியில் வந்துடுவீங்க, மன நிம்மதி கிடைச்சிரும். சரி இந்த இவனுக்கு புத்தி வந்துருச்சு போலன்னு வேற ஏதாவது ஹெல்ப்பும் வந்துடும், சப்போர்ட்டும் வந்துடும். இப்போ நீங்கள் சின்ன சின்ன தப்பு பண்ணும்போது எப்போ அவன் ஏற்றுப்பான்? நீங்கள் எப்போ ஏற்றுக்கிட்டு வாழ்றீங்களோ நீங்கள் தப்பு பண்ணும்போது அவனுக்கு பெருசாக தெரியாது. நம்ம புள்ளடா பார்த்துக்கலாம் அப்படி வந்துடுவாங்க. நீங்கள் ஓவர் ஸ்ட்ரிக்டா, ஓவர் திமுறா, ஓவர் அறிவாளியா, ஓவர் புத்திசாலியா, ஓவரா பிஹேவ் பண்ணீங்கன்னு வைங்க, எவனும் ஏற்றுக்க மாட்டான். நீங்கள் பண்ணுற தப்பையும் ஏற்றுக்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, இங்கே வந்தவங்க நான் மிகப்பெரிய புத்திசாலி, சாகிற வரைக்கும் நான் ஒரு தப்பு கூட பண்ணவே மாட்டேன்னு சொல்லுங்க. இறைவன் எப்போ நீங்க பண்ற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை ஏத்துக்கிற பக்குவத்தை எப்போ கொடுப்பார்? அந்த அருளை எப்போ கொடுப்பார்? நீங்க எப்ப ஏத்துக்கிறீங்களோ அப்பதான் கொடுப்பார். நீங்களே ஏத்துக்கலன்னா மற்றவங்களுக்கு எப்படி அந்த நீங்க தப்பு பண்ணும்போது எப்படி இன்னொருத்தன் ஏத்துப்பான்? எப்படி இது நியாயமா? நீங்களே ஒரு விஷயத்த சரியா பண்ண மாட்டீங்க, அதை இன்னொருத்தங்கிட்ட இருந்து அவன் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஏதாவது நியாயம் இருக்கா அதுல?
வருகின்ற ஜனவரி 28ஆம் தேதி 2024வது வருடம் மலேசியாவில் உள்ள செரம்பான் அப்படின்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பொருள் யோகம் ஒரு நாள் நேரடி வகுப்பு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ செரம்பான், கோலாலம்பூர், ஷாலாம், கிளாங் இந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே தாராளமாக கீழே உள்ள கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
குருவே சரணம். கோடான கோடி நன்றிகள் உங்களுக்கு. உங்களோட வீடியோ சூடாக உங்களோட இதோடாக தான் நான் ஆறுன்றதை உணர்ந்து இந்த தேர்ட் மைண்ட், அதாவது மூன்றாவது கண்ணை வெளிப்படை செஞ்சு இப்போ இந்த வீடியோ பாருங்கள். ஸ்ரீலங்காவில் நான் ஒரு தமிழன் இந்தளவு இதுக்கு வந்திருக்கிறேன். தமிழில் இப்போ இந்த வீடியோலாம் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணப்படும். உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். நான் ஆறுன்றதை நான் கண்டறிஞ்சிருக்கிறேன். ஸ்ரீலங்காவுக்கு நீங்கள் இப்போ வாரண்டு நான் கேள்விப்பட்டேன். கட்டாயம் நீங்கள் வரக்குள்ளே உங்களை நான் சந்திக்கிறதுக்கு வருவேன். அதை விட நிறைய அற்புதமான விஷயங்கள் ஸ்ரீலங்காவில் நடக்கிருக்குது. ஆனால் உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள்.
அதை அதாகவே ஏற்றுக்கொள். நீங்கள் கோடீஸ்வரனா இருங்க, பெரிய வசதியான ஆளாக இருங்க, பிரதமராக இருங்க, நாட்டோட அதிபராக இருங்க, யாராக வேணா இருங்க, அதை அதாகவே ஏற்றுக்கொள். ஏன்? ஏனென்றால் அது அதனை சென்றடைந்தே தீரும். எது எதனை சென்றடையும்? எதுவா இருந்தாலும் அது அதனை சென்றடையும். உங்களுக்கு வர வேண்டிய வேலை இன்னொருத்தனுக்கு போயிருச்சா? ஏத்துக்க. ஏன் ஏத்துக்க? அது அதனை சென்றடையும், அது விதிக்கப்பட்டது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டி இன்னொருத்தனுக்கு போயிருச்சா? அதை அதாகவே ஏற்றுக்கொள். ஏன்? அது அதனை சென்றடையும். உங்களுக்கு ஒரு 10 வருஷம் புள்ளையே பிறக்கலையா, என்ன பண்ணும்? அதை அதுக்கான முயற்சியில இருக்கலாம், இருந்தாலும் மனம் அமைதி வேணுமே. அப்ப என்ன பண்ணுவீங்க? அதை அதாகவே ஏற்றுக்கொள். ஏன்? அது அதனை சென்றடையும். டைம் வரும்போது தான் சென்றடையும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இவ்வளவுதான் தத்துவம். கனெக்ட் பண்ணுங்க, எல்லாமே புரியும். இப்போ புரியுதா? அதாவது புரியுதா புரியலையா? அது அதனை சென்றடையும் போது அதை அதாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களை நான் வேற எப்படியாவது மண்டையை கழுவுறேனா, வேற ஏதாவது நான் பண்ண சொல்கிறேன்னா, வேற என்ன பண்ண சொல்கிறேன், உங்களை டொனேஷன் பண்ணுங்கன்னு சொன்னேன்னா, வந்ததுலேருந்து எதாவது கேட்டேன்னா, நான் வேற ஏதாவது போகும்போது எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்துட்டு போங்கன்றேன்னா, ஏன் என்ன சொல்கிறேன் உங்களை? என்ன சொல்கிறேன் உங்களை? உங்கள் சந்தோஷத்துக்கு உங்கள் மன நிம்மதிக்கு நான் பெரிய பொக்கிஷத்தை கொடுக்க உங்களுக்கு தெரியல, என்ன இதோட வேல்யூ தெரியல. நீங்கள் கொஞ்ச நாள் அக்செப்டன்ஸில் வாழ்ந்து பாருங்க, அப்புறம் இதை விடவே மாட்டீங்க. நீங்கள் பெரிய போதை இது, இது பெரிய போதைங்க இது. ஒன்ஸ் இந்த போதையை அனுபவிச்சு கொஞ்சம் வலிக்கும், ஆரம்பத்தில் ஏற்றுக்க முடியாது, வலிக்கும், என்னடா கிடைக்கலையேன்ற, நீங்கள் கொஞ்சம் அந்த வலி வேதனைலாம் கொஞ்சம் ஏற்றுக்குங்க. அப்புறம் ஒரு வாழ்க்கை ஒரு 2-3 மாதத்தில் வாழ்வீங்க பாருங்க, அற்புதமாக இருக்கும். அப்புறம் எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் விடு, என்ன ஆயிர போது பார்த்துக்கலாம். இதுதான் பக்குவம். அந்த பக்குவம் எப்போ வரும்னா, எப்போது ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கின்றீர்களோ அப்போதுதான் வரும். இல்லை என்றால் 100% அந்த பக்குவம் உங்களுக்கு வரவே வராது. கிளியர்? நான் சொன்னது புரிஞ்சா? இந்த மொத்த முக்திக்கு உண்டான, இந்த காசி ட்ரிப்புக்கு உண்டான நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். என்ன? ஏத்துக்க. ரொம்ப டீப்பான சீக்ரெட் இருக்குது, ரொம்ப டீப்பான அர்த்தம் இருக்கு, ரொம்ப கவனிக்கணும். நீங்க என்ன பண்ணணும்? அதை அதாகவே ஏத்துக்கங்க. எப்போ ஏத்துக்க ஆரம்பிக்கிறீங்க லைஃப் சூப்பராக இருக்கு. சண்டை போட்டீங்கன்னா உங்களை ஜெயிக்க முடியாது. விதி கூட சண்டை போட்டு ஜெயிக்கிற அளவுக்கு பெரிய புத்திசாலி நீங்கள். விதி வச்சு செய்யுது உங்களை, நீங்கள் செஞ்சதுக்கு தான் உங்களை வச்சு செய்யுது. அப்போ என்ன பண்ணணும்? நான் செஞ்சதுக்கு தான் நான் அனுபவிக்கணும்னு ஏற்றுக்கிட்டீங்கன்னா அப்போ பிரச்சனை இல்லை, வலிக்காது, சீக்கிரம் வெளியில் வந்துடுவீங்க, மன நிம்மதி கிடைச்சிரும். சரி, இந்த இவனுக்கு புத்தி வந்துருச்சு போலன்னு வேற ஏதாவது ஹெல்ப்பும் வந்துடும், சப்போர்ட்டும் வந்துடும். எனக்கெல்லாம் இப்படி நடக்கலாமா, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எவ்வளோ பெரிய புத்திசாலி, இப்படிலாம் நினச்சிட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் உட்காந்து கதறிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நான் என்னங்க தப்பு பண்ணேன், இப்போ தான் ஒன்றும் பண்ணல, இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணீங்கன்னு யாருக்கு தெரியும்? இல்லை இந்த ஜென்மத்திலேயே என்னெல்லாம் பண்ணீங்கன்னு யாருக்கு தெரியும்?
எல்லாத்தையும் கடந்து வரணும். என்ன பண்ணணும்? ஏற்றுக்கிட்டால் தான் கடந்து வர முடியும். இல்லை என்றால் நிச்சயமாக உங்களால் அடுத்த கட்டம் போகவே முடியாது. இப்போ உலகத்தினுடைய உயர்ந்த தத்துவம் என்ன? கருணை. கருணைக்கு அடுத்து இருக்கக்கூடிய உயர்ந்த தத்துவம் எது? ஏத்துக்க. ஏத்துக்கப்பா. என் ஆசையாக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போறீங்க, ஒருத்தர் கொடுக்கலான்னு, அவர் வாங்கிக்கல, எப்படி இருக்கும் உங்களுக்கு? நியாயமா? அப்போ ஏற்றுக்கிறது எப்பேற்பட்ட ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கொடுக்குது. ஒருத்தனுக்கு தர்மம் பண்ணுறீங்க, அவன் ஏற்றுக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க? தர்மம் எப்படி நிகழும் அந்த இடத்துல? எப்போது புண்ணியம் சேரும்? ஒருத்தன் ஏற்றுக்கிட்டாதான்ப்பா புண்ணியம் சேரும். நீ ஏற்றுக்கலைன்னா எங்கேருந்துப்பா உங்களுக்கு புண்ணியம் சேரும்? இப்போ எவ்வளோ பெரிய தத்துவம் ஏற்றுக்கொள் என்பது, எவ்வளோ பெரிய தத்துவம். ஏங்க, அவன் பிச்சையே எடுத்தாலும் அவனுக்கு கஷ்டமே இருந்தாலும், இப்போ பீகாரில் அத்தனை பேருக்கு போய் அன்னதானம் கொடுத்தோமா இல்லையா? ஞாபகம் இருக்கா இல்லையா? அவன் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் ஏதோ அன்றைக்கி திமிர்த்தனம் பண்ணிட்டு வாங்கிக்க முடியாது கிளம்பு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? எங்கே போய் கொடுப்பீங்க சாப்பாட்டை? கீழே கொட்டுவீங்களா? கீழே கொட்டி எறும்பும் சாப்பிடல, காக்காயும் சாப்பிடல, எதுவும் சாப்பிடல. மனம் ஆனந்தமாக இருக்குமா வருத்தமாக இருக்குமா உங்களுக்கு? இப்போ எவ்வளோ பெரிய தத்துவம் ஏற்றுக்கன்றது, எவ்வளோ பெரிய தத்துவம், எவ்வளவு பெரிய தத்துவம். ஆமாவா இல்லையாங்க? Yes or no? ஒருவன் ஏற்றுக்கொள்வதில் இருப்பதை போல ஒரு மிக சிறந்த தத்துவம் இந்த உலகத்திலேயே எதுவும் கிடையாது. இன்னொருத்தனை ஏத்துக்கன்னு எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்க ஏத்துக்கிட்டு முதல்ல இறைவன்ட்டு ப்ரூவ் பண்ணுங்க, எனக்கும் ஏத்துக்க தெரியும், நான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு இறைவன்கிட்ட முதல்ல ப்ரூவ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க பண்ற எல்லாத்தையும் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அனுகிரகத்தை அவர் கொடுத்துருவார். நீங்க என்ன சேட்டை போனாலும் அப்புறம் உங்களை சார்ந்திருக்கிறவங்க ஏத்துப்பாங்க. ஆமா, ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும்? நீங்க முதல்ல ஏத்துக்கணும். நீங்க சின்ன சின்ன தப்பு பண்ணும்போது ஏன் இன்னொருத்தன் ஏத்துக்க மாட்டான்? ஏன்னா இவ்வளவு நாள் நீங்க ஏத்துக்கல, அதனால அவன் ஏத்துக்க மாட்டான். இப்ப நீங்க சின்ன சின்ன தப்பு பண்ணும்போது எப்ப அவன் ஏத்துப்பான்? நீங்க எப்ப ஏத்துக்கிட்டு வாழ்றீங்களோ நீங்க தப்பு பண்ணும்போது அவனுக்கு பெருசா தெரியாது. நம்ம புள்ளடா பாத்துக்கலாம் அப்படி வந்துருவாங்க. நீங்க ஓவர் ஸ்ட்ரிக்டா, ஓவர் திமிரா, ஓவர் அறிவாளியா, ஓவர் புத்திசாலியா, ஓவரா பிஹேவ் பண்ணீங்கன்னு வைங்க, எவனும் ஏத்துக்க மாட்டான். நீங்க பண்ற தப்பையும் ஏத்துக்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, இங்க வந்தவங்க, நான் மிகப்பெரிய புத்திசாலி, சாகிற வரைக்கும் நான் ஒரு தப்பு கூட பண்ணவே மாட்டேன்னு சொல்லுங்க. அப்படி இருக்க முடியுமா? அப்ப எவ்வளவு தப்பு இன்னும் பண்ண போறோன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. யார் ஏத்துப்பா? இறைவன் எப்ப நீங்க பண்ற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை ஏத்துக்கிற பக்குவத்தை எப்ப கொடுப்பார்? அந்த அருளை எப்ப கொடுப்பார்? நீங்க எப்ப ஏத்துக்கிறீங்களோ அப்பதான் கொடுப்பார். நீங்களே ஏத்துக்கலன்னா மத்தவங்களுக்கு எப்படி அந்த நீங்க தப்பு பண்ணும்போது எப்படி இன்னொருத்தன் ஏத்துப்பான்? எப்படி இது நியாயமா? நீங்களே ஒரு விஷயத்த சரியா பண்ண மாட்டீங்க, அதை இன்னொருத்தங்கிட்ட இருந்து அவன் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஏதாவது நியாயம் இருக்கா அதுல?
கொஞ்சம் நெஞ்சமாக நியாயம் இருக்காங்க அதில், ஏதாவது கொஞ்சம் நெஞ்சமாக தர்மம் இருக்கா அதில்? சரியா நம்ம பண்ணுற முதல்ல சரியா இப்படி பண்ணலாமா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஏற்றுக்க. நீ ஏற்றுக்கிட்டு வாழ்ந்து பாருங்க, வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சூப்பரான்றது கூட வார்த்தை கம்மி, ட்ரிமண்டஸாக இருக்கும். ட்ரிமண்டஸ்னா என்ன தெரியுமா? பயங்கரமாக இருக்கும், அதிரடியாக இருக்கும், ட்ரிமண்டஸாக இருக்கும் வாழ்க்கை. அப்படி இருக்கும், உங்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் அந்த வாழ்க்கை. ஏற்றுக்கிட்டு வாழ்ந்து பாருங்க. அந்த அதில் இருக்கக்கூடிய வலிமை, அதில் இருக்கக்கூடிய ஆற்றல். நான் ஏன் மறுபடியும் மறுபடியும் இதே பேசிக்கிட்டு இருக்கேன்னா, இதில் தான் ரெண்டாவது ரகசியம் ஒளிந்துள்ளது. முதல் ரகசியம் கருணை, இரண்டாவது ரகசியம் என்ன? சரணாகதி. ஏற்றுக்கொள் என்பதோட இன்னொரு அர்த்தம் என்ன புரியுதா? அது எப்படி ஏத்துக்கவும் சரணாகதி எப்படி ஒன்னாகும்? வெரி குட், கிளாப் பண்ணுங்க அவருக்கு. சரண் அடைஞ்சா தான் ஏத்துக்க முடியும். வம்பு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்க போய் ஏத்துப்பீங்க நீங்க? சில ஏரியாலாம் போவேன் நான், திமுறா சில பேர் நின்றுட்டு இருப்பாங்க, நேராக போய் காலில் விழுந்துறேன். எனக்கு தெரியும் அவன் பெரிய திமிரு பிடிச்சவன், அகங்காரத்தில் உச்சத்தில் இருக்கான். ஏன் அவன் காலில் விழுகிறேன், ஏன் அவன் காலில் விழுகிறேன் அப்படின்னா ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று, நான் பாட்டுக்கு நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கேன்டா, என்னைய வந்து என்னோட நிம்மதியில் கை வச்சிடாத, நான் உனக்கு அடிமைன்னு சொல்லாமல் சொல்கிறேன், ஆனால் நான் உனக்கு அடிமை இல்லை, என் பக்கம் திரும்பிடாத அப்படின்னு சொல்லி முதல்ல சரண்டர் ஆகிறேன். ஏன்னா எனக்கு ஏன் நிம்மதி முக்கியம். இது ஒன்று. இன்னொரு மறைமுகமான அர்த்தம் இருக்குது. என்னன்னா, அவனோட அகங்காரத்தை நான் காலில் விழுந்து உடைக்கிறேன். நான் எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும், நான் எப்பேற்பட்ட ஆளுன்றது ஊருக்கு தெரியும். நானே போய் காலில் விழுகும்போது என்ன ஆகும்? ஒரு செகண்ட் கதி கலங்கிடுவானா மாட்டேன், என்ன இவர் நம்ம காலில் விழுகிறாரு. அப்போ அவன்கிட்ட எவ்வளோ வஞ்சகம் இருந்தாலும், பழி வாங்கணுன்ற எண்ணம் இருந்தாலும், ஒருவன் காலை பிடிக்கும் போது என்ன ஆகும்? கரைஞ்சிருவான். என்னடா இப்படி ஆயிடுச்சு. ஒரு செகண்ட் அவனுக்கு எப்படி வந்து ஒரு அம்பாள் வந்து ஒரு மனிதனுடைய தலையில் கால் வைக்கும் போது சத்தினி பாதம் நிகழ்ந்து திரை மறைப்பு விலகி இறை காட்சி கிடைக்கிறதோ, அந்த மாதிரி ஒரு செகண்ட் அவன் ஷாக்காகி மெய் சிலிர்த்து போயிடுவான். இந்த நிலைக்கெல்லாம் நீங்க எப்போ போறது? நம்ம பேசிக்கே ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா இந்த கேம்லாம் எப்போ போய் விளையாடுறது? அடுத்தவனோட ஈகோல உள்ள பூந்து ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டி உடச்சு பிரிச்சு மேய்ஞ்சு விளையாடிட்டு மறுபடியும் வெளியில வந்து மறுபடியும் உள்ள போகணும், தேவைப்படுறேன்னு மறுபடியும் வெளியில வரணும். எப்போ இந்த கேம்ல எப்போ விளையாட போறீங்க? விளையாடணும். அந்த ஞானம், அந்த உச்சகட்ட சில பேர்கிட்ட வேணும்னே திட்டுவேன், அதுல ஒரு காரணம் இருக்கும். சில பேர்கிட்ட வேணும்னே எவ்வளோ தப்பு பண்ணாலும் கொஞ்சிக்கிட்டே இருப்பேன், அதுல ஒரு காரணம் இருக்கும். ஏன் இந்த புரிதல் எல்லாம் ஒரு வினாடியில் விளங்கும். அது எப்போ நடக்கும்? எப்போ நீங்க கருணையும் இந்த சரணாகதியான ஏற்றுக்கொள்ளக்கூடிய தத்துவத்தையும் நீங்க பிராக்டிஸ் பண்றீங்களோ இது கொஞ்சம் கொஞ்சமா விளங்கிரும். மூணாவது தான். அதனால தான் தவத்தை வச்சிருக்கேன். தவத்தை முதல்ல வைக்கல. தவத்தை எத்தனாவதா வச்சிருக்கேன்? மூன்றாவதாக வைத்திருக்கின்றேன். ஏன் தவம் மூன்றாவது? இது ரெண்டோட சேர்ந்து இப்ப தவமும் சேர்ந்து பண்றீங்க. எப்படி இருக்கும் வாழ்க்கை? எப்படிங்க இருக்கும்? எங்கேயோ போயிருவீங்க, எங்கேயோ போயிருவீங்க.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனால இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட விடாமல் பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடிய விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு. சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டீஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம். இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம்.